வணக்கம் நேர்களே நான் உங்கள் லாஸ்ட்ரோ பூர்ணா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு செவ்வாய் பயிற்சி நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஜூன் மாதம் ஏழாம் தேதி பயிற்சி ஆகிறார் இந்த ஏழாம் தேதி பயிற்சியாக ஆகக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பயிற்சி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஏன்னா நீச்சமாக இருக்கும் போது பலவிதமான பாதிப்புகளையும் கொடுத்திருப்பாரு பலவிதமான ஒரு உயர்வுகளையும் கொடுத்திருப்பாரு இந்த செவ்வாய் பகவான் இப்போ அந்த நீச்ச இருந்து வெளியில வந்து செவ்வாயினுடைய பயிற்சி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போதுன்றதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் மிதுன ராசி என்பர்களுக்கு செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல பெயர்ச்சியாகி வர்றார் உபஜயஸ்தானத்திற்கு ஒரு பாவ கிரகம் தான் இது ரொம்ப சூடான கிரகம் பாவ கிரகம் தான் இது மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை தான் கொடுக்க போகுது இதனால் வரைக்கும் இந்த இரண்டாம் இடத்துல நீச்சமாக இருந்த அந்த செவ்வாயினால இந்த ராசி என்பர்களுக்கு குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மே மாதத்துல அந்த பயிற்சி இன்னும் அதிகரிக்க கூடிய ஒரு தான் இருந்திருக்கும் இது ஜூன் மாதத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரெக்டிஃபை ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது மிதுன ராசி என்பர்கள் எப்போதுமே பொறுமையில ஒரு நிதானமாக இருப்பாங்க பொறுமையா இருக்கணும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம கொஞ்சம் பொறுமையா செயல்படணும் அப்படின்ற மாதிரியான அந்த விஷயத்துல பொறுமையாக இருக்கக்கூடிய இந்த மிதனராசி என்பர்களுக்கு அந்த பொறுமையின் எல்லையே உச்சமாகுவதற்குண்டான ஒரு டைம்லாம் கடந்த காலத்துல இருந்திருக்கும் அது எல்லாமே நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டத்தில் நீங்க துணிச்சலாக சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு டைம் உங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இந்த மாதிரிதான் நம்ம செய்யணும் இது செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியாக எல்லாம் ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அறுபது நாட்கள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டவர் லாபஸ்தானாதிபதி அடுத்து ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி இந்த செவ்வாயினால இந்த மிதுனராசி என்பர்களுக்கு எப்போதுமே என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாயினுடைய பயிற்சி ஒரு கடனை கொடுக்கும் தேவையில்லாத எதிரிகளினுடைய தொந்தரவை கொடுக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வியாதி தொந்தரவுகளை தான் கொடுக்கும் அது இருக்கக்கூடிய ஸ்தானத்தை பொறுத்து அது மாறி மாறி இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இப்ப மூன்றாம் இடத்துல அந்த செவ்வாய் வர்றதுனால இந்த ராசி அளவு குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் தொழில் ரீதியாக நீங்க கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் அதனுடைய அளவு மிகவும் குறைவதற்குண்டான ஒரு நேரம் அதே சமயத்துல இந்த காலகட்டத்துல அந்த கடனை எந்த அளவுக்கு வெளியில வாங்காம நீங்க உத்தியோகத்துல இருந்து சம்பாதிக்கிறது அப்படின்ற ஒரு முடிவுகளும் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது லாப ஸ்தானாதிபதியும் கூட இந்த ராசி என்பர்களுக்கு லாபஸ்தானாதிபதி எப்போதுமே ஒரு தொழில் செஞ்சா அதுல லாபம் பார்க்காம விடவே மாட்டாங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அது எப்படியாவது அந்த லாபத்தை வர வைக்கிறது தான் இவங்களுடைய முக்கிய நோக்கமா இருக்குமே ஒழிய அதற்காக எவ்வளவு வேணாலும் கடின ஒரு உழைப்பு இருக்கணும் அப்படின்றத ஒரு புரிஞ்சு நடந்துக்க கூடியவர்கள் இந்த ராசி என்பர்கள் அதற்குண்டான லாப அளவை அதிகப்படுப்பது அதிகப்படுத்துவதற்கும் இந்த காலகட்டம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதுல என்ன ஒரு ஒரு முக்கியமான ஒரு தருணம் அப்படின்னா இருந்து உங்களுடைய ஆறாம் பாக்குறதுனால இந்த காலகட்டம் அதிக அளவு உங்களுக்கு நோய் தொந்தரவுகள் குறைவதற்கும் கடனுடைய அளவு குறைவதற்கும் ஒரு இடமாற்றம் செய்யறதுனால உங்களுக்கு அதிகப்படியான ஒரு நிவர்த்திகள் இந்த காலகட்டம் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் வேலை சம்பந்தமான மாற்றங்கள் அதிகமாக இருக்க போது இந்த அறுபது நாட்கள்ல எதிர்பாராத மாற்றங்கள் நீங்க இந்த இடத்த விட்டு நீங்க போவீங்க அப்படின்றது நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு அந்த மாற்றங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம் ஏன்னா ஜென்ம குருவையும் நம்ம கடன எடுத்துக்கணும் அடுத்து அந்த செவ்வாயும் முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த ராசி என்பர்களுக்கு அதனால இந்த இரண்டு அன்பர்களுக்குமே இந்த இரண்டு கிரகங்களுமே இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாற்றங்களை கொடுக்க போது செவ்வாய் கேது இருக்கிறதுனால சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டம் கண்டிப்பா மாடுப்பீங்க அந்த கடனுடைய அளவும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டம் கடனை குறை ஒரு காலகட்டமே தவிர அந்த கேதுவாகப்பட்டவர் உங்களை கடன் வாங்குறதுல ஒரு முனைப்பாவே இருப்பார் அதனால அதுல எந்த அளவுக்கு நீங்க ஒரு அவாய்ட் பண்ணிக்கிட்டு வர்றீங்களோ இந்த ராசி என்பர்களுக்கு அந்த இடத்துல மிக பெரிய அளவுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த ருணரோக சத்ரு ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால ஒரு மாற்று மருத்துவம்ன்றது இந்த வ உடல்நிலை சரியில்லாத இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது மாற்று மருத்துவம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு தயிர் பிரச்சனை இருந்திருக்கலாம் அடுத்து பாத்தீங்கன்னா எலும்பு சம்பந்தப்பட்ட தேய்மானங்கள் அதிகப்படியாக பெண்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மாற்று மருத்துவம் இந்த இந்த ராசி அன்பர்களுக்கு அந்த எதிரிகளினுடைய தொந்தரவும் குறையும் அதாவது உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க எல்லாருமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா காணாம போயிருப்பாங்க அந்த அளவுக்கு உங்களுடைய நேர்மையும் உங்களுடைய பொறுமையும் பாத்தீங்கன்னா அவர்கள் என்ன வேணாலும் பேசட்டும் நம்ம அமைதியா இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்மானம் எடுத்து நீங்க பேசிருப்பீங்க அதுல இருந்தெல்லாம் ஒரு நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நேரம் அந்த எதிரிகளுடைய தொந்தரவு யாரு உங்களுக்கு பங்கம் விளைவிக்க கூடிய ஒரு இடத்துல இருந்தாங்களோ அவங்களே அந்த இடத்துல இருந்து இடம் மாற்றம் செய்வதற்குண்டான ஒரு நேரம் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு இந்த ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு வேலையில அதிகப்படியான ஒரு உழைப்புன்றது இருக்கும் நீங்க ஏற்கனவே நல்லாதான் உழைச்சிட்டு இருக்கிறீங்க இன்னும் கொஞ்சம் கடின உழைப்புன்றதே இருக்கும் இதனால ஒரு பதவி உயர்வு நல்ல வருமானம் உயர்வு அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வாழ்க்கையில கருத்து வேறுபாடா இருந்த அந்த குடும்ப வாழ்க்கை இப்போ ஒரு நல்ல மறுமலர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய கணவரே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதிரியாக இருந்திருக்கலாம் ஆனா அவரே இப்போ மனமாற்றம் அடைந்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் இந்த மாதிரியான ஒரு முக்கியமான திருப்பங்கள் எல்லாம் இந்த ராசி பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மிதுன ராசியில இந்த செவ்வாயாகப்பட்டவர் அவருடைய ஏழாம் பார்வையாக பாத்தீங்கன்னா பாக்யஸ்தானத்தை பார்க்கலாம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நான் முதல்லயே சொன்ன மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் இந்த காலகட்டம் முழுமையாக வந்து சேர போது துரிதமாக செயல்பட போறீங்க எந்த அளவுக்கு ரொம்ப சுறுசுறுப்பே இல்லாம மங்கி போனீங்களோ ஒரு மந்த நிலையை அடைந்த இந்த ராசி என்பர்கள் இந்த அறுபது நாட்கள்ல மிக சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு டைம் ஒரு காலையில எழுந்திரிச்சு நைட் வரைக்கும் டைம் போறதே தெரியாது அந்த அளவுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது அப்பாவின் மூலமாக கிடைக்க வேண்டிய ஒரு ஆதரவுகள் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு அப்பான்ற ஒரு தெய்வத்திற்கு ஈக்குவலா வச்சிருப்பீங்க அதை வெளியில எல்லாம் காட்ட மாட்டீங்க இந்த மிதுன ராசி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா யார்கிட்ட பாசமா இருக்கிறீங்களோ அதை வெளியில காட்டாத ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க அதனால வெளி உலகத்திற்கும் உங்களை பத்தி பெரிய அளவுக்கு அவங்களால மதிப்பிட முடியாது அந்த அப்பா ஸ்தானம் இப்ப வலுப்பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு அவர் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒத்துழைப்புகள் எல்லாமே கிடைக்கும் சில பெற்றோர்கள் அதாவது தகப்பன் ஸ்தானத்துல இருந்து தன்னுடைய குழந்தையினுடைய வாழ்க்கை போயிடுச்சே அப்படின்னு தவிக்கக்கூடிய சில பெற்றோர்களுக்கு இந்த காலகட்டம் தன்னுடைய குழந்தைகளினுடைய மறுவாழ்வை கண்கூடாக பார்க்கறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் அவங்களுக்கு பிடிச்ச திருமணம் அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை இந்த குழந்தைகள் அனுபவிக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது அடுத்த பத்தாம் இடத்தையும் அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால அந்த தொழில உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இடம் மாற்றங்கள் மூலமாக தான் இந்த முன்னேற்றங்கள் எல்லாமே வரும் சில பேர் கேட்பாங்க நிறைய ராசி என்பர்கள் இந்த ராசியில இருக்கக்கூடியவர்கள் மேடம் நீங்க என்னமோ ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டு போறீங்க எங்களுக்கு எந்த விதமான மாற்றமுமே வரமாட்டேங்குது நீங்க இந்த தொழில பாக்குறதுக்கு வேற ஏதாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இது வந்து ஒரு கண்மூல பேசுறீங்க நாங்க நான் சொல்லிட்டு இருக்கிறது வந்து ஒரு இடமாற்றத்தின் மூலமாக தான் பெற முடியும் சில பேர் வந்து நாங்க சொந்த சொத்துல எங்களால இதுல இருந்து மாற்றம் செய்யணும்னா எங்களுக்கு நீங்களே ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கிட்டு இருக்கும் போது உங்களால எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் பெற முடியாது அந்த வட்டத்துல இருந்து வெளியில வரும்போதுதான் அதிகப்படியான உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் உங்களுடைய சொந்த இடத்துல கண்டிப்பாக கிடைக்காது அப்படியே கிடைச்சாலும் அது அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றமாக தான் இருக்குமே ஒழிய ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைன்றது இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்காது அதனால சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை விட வெளியூர்ல இருக்கும்போது அதிகப்படியான ஒரு டெவலப்மெண்ட்ன்றது இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய புத்தி பலன்கள் அடுத்து உங்களுடைய கோச்சார நிலவரத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பயிற்சி திசாபுத்தியில உங்களுடைய சுய ஜாதகத்துல எந்த அளவுக்கு பிரதிபலிக்க போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும் நீங்க பாத்தீங்கன்னா செவ்வாய் உச்சமாக இருக்கும் இல்ல உங்களுக்கு செவ்வாய் திசையே நடக்கும் இல்ல ராகு திசை செவ்வாய் புத்தியே இருக்கும் இல்ல சில பேருக்கு சனி திசை செவ்வாய் புத்தி இந்த சனி திசை செவ்வாய் புத்தினா நான் அதிகப்படியான துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திசா புத்தி தான் அந்த இடத்துல எங்களுக்கு கொடுத்த இந்த அறுபது நாட்கள்ல எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதுல வேற எந்த விதமான ஒரு வளர்ச்சியுமே இப்ப இந்த மாதிரியாக நீங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த திசாபுத்தி பலன்களை பார்க்கும் போது அதிகப்படியான ஒரு மாற்றங்கள்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்